அண்ணா வணக்கண்ணா, என்ன ஊர்ல இருந்தாங்க?
நான் வந்து ஆக்சுவலாக எங்கள் சொந்த ஊர் தருமபுரி. நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து செட்டில் ஆனவங்க. நானும் வந்து விஜயகாந்த் அண்ணன் மாதிரி தான் ஊர் விட்டு ஓடி வந்தோம். அவர் எப்படி சினிமாவுக்காக வந்தாரோ அதே மாதிரி நாங்களும் சினிமாவுக்காக தான் வந்தேன். வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய சாப்பாடு தான் சாப்பிட்டு நாங்கள்லாம் வளர்ந்தோம். நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு டீமாக ஒர்க் பண்ணோம். ஐயாவை நேரில் எல்லாம் பார்த்துருக்கோம். அவர் வீட்லேயும் நான் வேலை பார்த்துருக்கேன் கொஞ்ச நாளாக. ஆரம்ப காலகட்டத்தில் அவர் வீட்டில் நான் வேலை செஞ்சேன். அது நாளடைவில் மறந்துருக்கலாம். நாங்களும் ஷூட்டிங் டைமெல்லாம் பார்ப்போம், பேசுவோம் அவர்கிட்ட. நல்ல மனிதர். அவர் மாதிரி இன்னொரு ஒரு மனிதர் பிறக்கிறது கஷ்டம். இதுக்கப்புறம் பிறக்கவும் முடியாது. இதுதான் உண்மை. இன்றைக்கி தனிப்பட்ட மனுஷனாக அந்த ஊருக்குள்ளே வந்தார். இன்றைக்கி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்த்து இன்றைக்கி ஒரு சிஎம் ரேஞ்சுக்கு வந்து அவருக்கு இவ்வளோ கூட்டம் வருது பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சினிமா துறையிலேருந்து வந்த ஒரு மனிதருக்கு இவ்வளோ கூட்டம் வருது. இதே மாதிரி எங்கள் குடும்பத்தார் சார்பாக அவருக்கு வந்து பெரிய நன்றி. ஏன்னா தினமும் இங்கே வந்து சாப்பாடு போடுறாங்க. சென்னையில் மிகப்பெரிய விஷயம் தண்ணியே தரமாட்டாங்க. ஆனால் இங்கே தினமும் சாப்பாடு போடுறாங்க. அவர் இருந்தும் மக்களுக்கு உணவளிக்கிறாரு, இறந்தும் மக்களுக்கு உணவளிக்கிறார். பெரிய விஷயமா இருக்குது. உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். இது நிறைய பேர் அரசியலுக்கு வருவாங்க, தன்னோட சுயநல லாபத்துக்காக வருவாங்க. ஆனால் இவர் பொது லாபத்துக்காக வந்து பொதுமக்களுக்காக சேவை செஞ்சு இன்றைக்கி நிறைய மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. மெயினாக லேடிஸுங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் விஜயகாந்த்னா பிடிக்கும், கேப்டன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும்.
கேப்டன் சாருடைய ப கூடயே நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க. அவர் இப்போ சினிமாவிலையும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
வாஞ்சிநாதன் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் தென்னவன் படத்தில் வேலை செஞ்சுருக்கோம்.
கேப்டனுடைய அவர் எந்த அளவுக்கு மக்களை வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிருக்கிறாரு. அவர் அவர் நான் செஞ்ச நல்ல உதவிகளை வந்து நீங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களாண்ணே?
ஆ நேரடியாக பார்த்துருக்கேன். ஒரு மனுஷன் வந்து இன்னொரு மனுஷன் செய்கிற மொதல் உதவி சாப்பாடு தான். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம் எது இருந்தாலும். அவர் கொடுக்குற சாப்பாடே மற்றவங்களுடைய மனசை திருப்திப்படுத்தினா அவர் மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அது வாழ்கிறதே அதுக்காக தான். நம்ம சொத்து சுகம்லாம் அப்புறம், இவர் முதல் விஷயமே சாப்பாடு. அதுக்கப்புறம் நிறைய படிப்பு செலவெல்லாம் பண்ணியிருக்காரு, கண் கூட பார்த்துருக்கோம். நடிகர் சங்கத்தில் நிறைய பேருக்கு நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. நடிகர் சங்க கடனை அடைச்சதே அவர் தான். எத்தனையோ கோடிக்கணக்காக கடன் இருந்துச்சு. கலை நிகழ்ச்சி வெளிநாட்டில் போய் நடத்தி நடிகர் சங்க கடன் அடித்தார். இன்றைக்கி வந்து நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குன்னா அது காரணமே கேப்டன் தான்.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் என்ன சாப்பிட்றாரோ அதை தான் வந்து கலைஞர்களும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட சொல்லுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையாண்ணே?
நூற்றுக்கு நூறு உண்மை இது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு சாப்பாடு இருந்துச்சு. சினிமாக்காரங்கன்னா ஹீரோ ஹீரோனிக்கு ஒரு சாப்பாடு வரும் கேரவனுக்கு. அதே மாதிரி நடிகர் நடிகருக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு தனி சாப்பாடு போகும். உதவி இயக்குனர் தான் இருக்கிறதுலே பாவப்பட்ட ஜென்மம். கடைசியாக சாப்பிடுவோம் நாங்கள். எங்களை மாதிரியாலும் தனி சாப்பாடு. என்றைக்கு கேப்டன் அவர்கள் தலையெடுத்து இந்த நடிகர் சங்க தலைவர் ஆனாரோ, தயாரிப்பாளர் சங்க தலைவர் ஆனாரோ, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஸ்பாட்டில் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு தான், ஒரே மாதிரி தான் சமபந்தின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது கேப்டனுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன்லேயும் சிசி கிரியேஷன்லேயும் சொந்தமாக பண்ணும்போது அதுலேயும் அவர் தான் அப்படி தான் சாப்பாடு இருக்கும். எல்லாருக்கும் கறின்னா எல்லாருக்கும் கறி தான், எல்லாருக்கும் மீன் குழம்புனா மீன் குழம்பு தான். அதே மாதிரி தான் யாரும் பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டார், ஏற்றத்தாழ்வு கிடையாது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மனுஷன் அவர்.
இன்றைக்கி ஷூட்டிங்கில் அது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே அவருடைய வழிபாட்டில் வந்தது தான். இன்றைக்கி சினிமாவில் வந்து எல்லோரும் சரிசமமாக உட்காந்து சாப்பிட்றோன்னா அது காரணம் முழுக்க முழுக்க கேப்டன் ஐயா அவர் தான்.
கேப்டன் சார் தான் வந்து தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய பலமாக வந்து இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஏன் வந்து இந்த தமிழ் சினிமா வந்து சாதாரணமாக ஒரு அவர் இல்லாத போது அவர் சாதாரணமாக ஒரு விழா மட்டும் நடத்திட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அவருக்கு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா எடுத்து நடத்தலாமே. நீங்கள் வந்து சினிமாவில் வேலை பார்க்குறீங்க, அதனால கேட்க.
அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நாள் விழா எடுப்பாங்க, அன்றைக்கே மறந்துடுவாங்க. இங்கே தினம் தினம் ஒரு விழாவாக இருக்குது, பார்க்குறீங்களா கூட்டத்தை? இது யாராலும் மறக்க முடியுமா? சாத்தியமே கிடையாது. அவருடைய விழான்றது இதிலே தெரியுது உங்களுக்கு. தினமும் கூட்டம் வருது. ஒரு மிகப்பெரிய மனிதர், ஒரு சிஎம்மாக இருக்கட்டும், ஒரு நாட்டுக்கு பல வருடங்கள் உழைத்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி கூட்டம் வரும். ஆனால் இவருக்கு வருதுன்னா பார்த்துக்காங்க. ஒரு கோயிலுக்கு எப்படி கூட்டமாக நிற்போம் நம்ம லைனில், ஒரு திருப்பதிக்கு போனால் எப்படி லைனில் நிற்போம் டோக்கன் வாங்கி, அதை விட அதிகமாக கூட்டம் நிற்கிறாங்க.
ஒரு நாள் வேணா ஒரு நாள் முடிஞ்சு போயிடும்.
ஏன்னா ஒரே நாளில் முடிஞ்சு வாழ்நாள் ஃபுல்லாக போயிட்டுருக்க. இதை விட பெரிய ஒரு திருவிழா வேறு வேணுமா கேப்டனுக்கு? அவங்க குடும்பத்தாருக்கு பெரிய மிகப்பெரிய நன்றி. தமிழக மக்கள் இவ்வளோ பெரிய பாசம் வச்சு எங்கெங்கே இருந்தாலும் தேடி வராங்க தினமும் மக்கள். இந்த ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்தாலும் கூட வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படி சமாதியை பார்க்கணுன்றதுக்காக.
விஜய் சாரோட வீட்டில் நீங்கள் வேலை பார்த்துறீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
நான் கேள்விப்பட்டிருக்கோம், விஜய் சார் வந்து யார் வந்தாலும் அவர் கையாலே டீ போட்டு கொடுப்பாரு வரவங்களுக்கு.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சில நேரங்களில் கொடுத்துருக்கலாம், எல்லா நேரங்களிலும் அவரே போட்டு கொடுக்கணும்னு வந்து இருக்க முடியாதுல்ல. சும்மா இருக்கிற நம்மளுக்கே வேலை வெட்டி இருக்குது.
இல்லை, அவர் பார்க்க வர சினிமா சார்ந்து வரவங்க யாராக இருந்தாலும் அவர் கையால் தான் வந்து எல்லாரும் கொடுப்பாரு.
அது சில நேரத்தை அன்பின் ரீதியாக நட்பு ரீதியாக வந்து கொடுக்கலாம். அதுங்க எல்லா நேரமும் அவரே போட்டு கொடுப்பான்றதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அவங்க வீட்டில் போட்டு கொடுப்பாங்க, சாப்பாடு வந்து கொடுப்பாரு அவர் கையால். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக இதே மாதிரி இங்கே எப்படி பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவர் வீட்டில் சாலி கிராமத்தில் ஆண்டாள் அழகர் தெருவில் கண்டிப்பாக கொடுப்பாங்க, தினமும் கொடுப்பாங்க. பாக்கெட் சாப்பாடு வந்துடும். ஏன்னா அதுக்குன்னே சில கூட்டங்கள் வந்துடும் சாப்பாட்டுக்குன்னே. இல்லாதவங்க மெயினாக அதானே சென்னையில் அதிகமாக இருக்காங்க. சாப்பாடு இல்லாமல் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காகவே அவர் கொடுப்பாரு. ஆரம்ப காலகட்டத்தில் உட்கார வச்சு சோறு போட்டார். கூட்டம் அதிகமாக பொட்டம் கட்ட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அதே சாப்பாடு நீ இங்கே கொடுக்குறாங்க.
அவரோட பிறந்த நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்பேடு அவரோட மண்டபத்தில் வந்து வர ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து நூறு நூறுரூபா கொடுத்து அனுப்புவார். அப்போ வந்து இப்போ வந்து இவங்க கடைபிடிக்கிறாங்களா?
நிச்சயமாக கடைப்பிடிச்சுன்னு தான் இருக்காங்க.
கடைபிடிப்பாங்க.
இதுக்கப்புறமும் வரப்போகிற கலைஞர்களும் கடைப்பிடிக்க தான் போகிறாங்க. ஏன்னா இவருடைய கேப்டன் வழி எல்லாமே நல்ல வழி தான். எல்லா ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லா நடிகர்லேருந்து இன்றைக்கி இவரை பார்த்து கற்றுன்னு இருக்காங்க. நாளைக்கு மக்களுக்கு நம்ம எப்படி செய்யணும் நல்லது அப்படின்றத கேப்டன் மூலியமாக கற்றுக்குறாங்க. இன்றைக்கி வர இளைய தலைமுறை எல்லாருமே
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட நினைவிடத்தை வந்து இங்கே ஒரு கோவில் மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இதுக்கு உண்மையான ஒரே ஒரு காரணம் அவர் மேலே மக்கள் எல்லாம் வச்சிருக்கிற அன்பு தான் காரணம். அவர் அவங்க மேலே வச்சிருந்த அன்புக்கு அவங்க செலுத்துகிற நன்றி இது.
நீங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கிறீங்க.
நிச்சயமாக.
நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருப்தி இருக்குது. ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு நுழைஞ்சு வெளியே வந்தோம்னா ஒரு திருப்தி இருக்குல்ல, ஒரு ஆத்ம திருப்தி, மன திருப்தி, அந்த மாதிரி ஒரு திருப்தி இருக்குது. கேப்டனை நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது எல்லாருக்கும். அவர் இன்னமும் அந்த மண்ணை விட்டு போல் நம்மளோட தான் வாழ்கிறாரு என்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது.
வள்ளலார் கோயிலுக்கு அப்புறம் கேப்டனுக்கு நினைவிடத்துல தான் வந்து அன்னதானம் வந்து கிட்டத்தட்ட தினமும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து உங்க கு- இது வந்து எதிர்காலத்துல இன்னும் வந்து இது வந்து தொடருமா, இல்லை ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஸ்டாப் ஆயிடும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கெட்ட விஷயங்களே சில காலத்தில் தொடரும் போது நல்ல விஷயந்தான், நிச்சயமாக தொடரும். ஆண்டவனை வந்து பிரார்த்தனை செய்வோம், நிச்சயமாக தொடரணும்.
நீங்க இங்க சாப்பிட்டீங்களாண்ணே?
ம் சாப்பிட்ருக்கேன், நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். ஆரம்பமே அவர் போட்ட சோறு தான் அந்த உடம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் விட்டு சென்ற பணியை வந்து எந்த அளவுக்கு பிரேமலதா மேடமும் அவங்க பசங்களும் எடுத்துட்டு போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து வருதுன்னா காரணம் அவங்களாக தான் இருக்கும். இதுக்கப்புறமா அவர் கேப்டனுடைய வளர்ச்சிக்கு அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தூணுகோலாக இருப்பாங்கன்னு நம்புகிறோம்.
நீங்க இங்க மறுபடியும் நீங்க திரும்ப வருவீங்களா அங்க?
சென்னை தான் வீடு எனக்கு. ஃபஸ்ட்டு சாலிகிராமத்தில் தான் இருந்தேன். கேப்டன் ஐயா வீட்டு பக்கத்து தெருவில் தான் வீடு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் மாங்காட்டில் இருக்கோம், பட்டூரில். எப்போ வேணாலும் வருவோம், எப்போ வேணாலும் போவோம்.
ஓகே, நான் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.